ஹாப்பியா? சரி, ஏன் அழுவான்? சரி, ஒரு மகிழ்ச்சியை ஒரு உருவாக்கத்தான் அப்படி பண்ணது, அழுகிறதுக்காக இல்ல.
பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ஓட்டு, அடி பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ஓட்டு,
ஆட்டி விடு.
DJ Alpha.
ஏடா புத்திக்குள்ள சுத்துது கிறுக்கு, இடுப்பு பருவத்தில சுட்சமம் இருக்கு, நீ நழுந்து போகையில
DJ Alpha.
ஓடக்கார காத்து வந்ததும் பதமா, ஓட கண்ணிக்குள்ள இருக்குது சுகமா, மெல்லலாம் பதமா ஓ முதுக தேய்க்கணும் எதமா. அடி வந்த காட்டு ஓரத்துல மத்தியான நேரத்தில காத்திருக்க காரணமும்.
இருக்கட்டா.
வெள்ளத்தோட சோறு வச்சு காணக்கூட என் விளக்கு ஊட்டி விடட்டா உனக்கு ஊட்டி விடட்டா.
அஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண போட்டு கஞ்சி கொண்டு போறவட நெஞ்சு உள்ள நீ வாரியா.
பூவு மஞ்சள் கட்டு தொடங்கடிய ஏத்தி கட்டு வம்பு பண்ண மாமாவுர வள்ளி
சரி, அப்ப இது யாருக்கு வேணாம் சொல்றது? அவாக்கா இவாக்கா அல்ல யாருக்கு வேணாம் சொல்றேன்னா? பிரணவி, இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன்?
வாங்க பாருங்க மாமாக்கு சொல்லுங்க ஹாப்பி பர்த்டே.
இன்றைக்கு யாருக்கு பல்லு கொழுக்கட்டையா இல்லை பர்த்டே? இன்றைக்கு என்ன நடந்தது?
பேபி பேபி ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டே
எனக்கு உங்களுக்கு பிள்ளைக்கு என்ன ஹாப்பி பர்த்டேயா?
சொல்லுங்க. Happy birthday.
Baby
Pranavi கதைக்க மாட்டீங்களா? கதைச்சா தான் கிஃப்ட் கொடுப்போம் நாங்க, இல்லாட்டி கிஃப்ட் தர மாட்டோம்.
அம்மா
சாக்லேட் எல்லாம் சொல்லுங்க.
பேபி
பிரணவி அம்மா,
இங்க பாருங்க, அங்க பாருங்க.
மாமா பாருங்க,
மாமா கூப்பிடுறா, கதைக்க மாட்டீங்களா? நீங்க கதைப்பீங்க இல்ல?
மகளுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்க.
அச்சா பிள்ளை இல்ல நீங்க?
சொல்லுங்க ஹாப்பி பர்த்டே
இந்த வடிவான சட்டை எல்லாம் போட்டிருக்கீங்க, யாரு போட்டு விட்டாங்க சட்டை?
வேற போட்டு
ரொம்ப அழகா இருக்கு, யாரு போட்டு விட்டது?
பேபி
சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
பேபி அங்க பாருங்க.
நான் நினைக்கிறேன் ஒரு 10 நாள் நின்று அவளோட பழகித்தான் கதை எடுக்கலாம் போல.
பேபி அங்க பாருங்க.
அங்க பாருங்க பிரணவி,
சரி பேபி, பேபி அம்மா
ஆமா அங்க பாருங்க.
பிரணவி
நீங்க கதைங்க பட்டுக்குட்டி. உங்களுக்கு பல்லு குழுக்கட்டை கொட்டினதா இன்றைக்கு?
பேபி
கொட்டினதா பல்லு கொழுக்கட்டை இன்றைக்கு? நீங்க என்ன டைம் பிஸியா சாப்பிட்றதுல? கொழுக்கட்டை கொட்டினது புள்ளையா போச்சு போட இன்றைக்கு.
பேபி
ஓய் பொம்பளை பிள்ளை, இன்னைக்கு பல்லு கொழுக்கட்டை கொட்டினதா உங்களுக்கு?
அங்க பாருங்க. அங்க அச்சுவா பாருங்க. பேபி அங்க அச்சுவா பாருங்க.
கதைக்க மாட்டீங்களா நீங்களும்?
அங்க பாருங்க பிரணவி, அங்க பாருங்க.
அதான் சரி, சிமிட்டு சிமிட்டு விளையாடு.
அங்க பாருங்க, சித்தியை பாருங்க.
சரி, பிரணவி குட்டிக்கு முதல்ல இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி சொல்லுங்க,
நன்றி சொல்லுங்க.
Happy happy birthday.
நன்றி சொல்லுங்க.
நன்றி சொல்லுங்க பேபி. பிள்ளைத்தா சொல்லுங்க நன்றி. சரி சரியா.
சரி, பிரணவிக்கு எத்தனாவது பர்த்டே?
3 எத்தனாவது?
ஒன்று எத்தனை? 1 2 எத்தனாவது பர்த்டே?
3. எத்தனாவது? 3 சொல்லுங்க. ஆ பேபி அங்க பாக்க, இங்க முன்னுக்கு பாருங்க, பின்னுக்கு மாமா நிற்கிறாரு.
சரி, நீங்க மிக்கி கொஞ்சம் கொஞ்சம் வழியா மிக்கி பிள்ளை விட்டான்.
ஆ
ரைட், ஆ ரைட், அப்படி இருங்க வார். சரியா மிக்கி அவனு செய்யாதா?
சரி ஆ சரி சரியா சரி சரி சரி.
மிக்கி மாமா வெளியே வந்துட்டார்.
மாமா போயிட்டார், மாமா போயிட்டார், மாமா போயிட்டார்.
இங்கே பாருங்க நீங்க, இங்கே பாருங்க நீ.
அங்க பாருங்க, மாமா போயிட்டார்.
பிரணவி
அங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க. பேபி இங்க பாருங்க.
சரி, இங்கே பாருங்க, நான் அவங்களோட கதை கேளு, நான் அப்பா அம்மாவோட காய்ச்சி கொள்றேன். சரியா? ஓகேயா? ரைட், சொல்லுங்க அப்பா அம்மா, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
உங்களை தான் கதை இன்றைக்கு, புள்ள கதை கேட்கல, நான் ஒன்றும் சொல்லுங்க ரெண்டு பேர் எப்படி இருக்கிறீர்கள்?
ஐயோ
நல்லா இருக்கு.
சரி, அவாக்காண்டி நீங்கள் கதைங்கோ, மகளுக்காண்டி அப்பா கதைப்பேன். சரியோ? ரைட். என்ன நடந்த இன்றைக்கு பிள்ளைக்கு? நீங்களாம் கதைக்கணும்.
அண்ணா
ஓ, அவாக்காண்டி நீங்கள் கதைக்க போறீங்க. சொல்லுங்க, என்ன நடந்த பிள்ளைக்கு இன்றைக்கு?
இதே பல்ல பல்லு
பல்லு கூட கொட்டினது. ஆனால் அவள் கொட்டின இருந்து ஒரே வாயில கொட்டினான் இருக்காங்க, நிப்பாட்டுறதா காணல. என்ன பேர் ஆளுக்கு?
அபிஷேகம்
அபிஷேகா
அபிஷிகா. அபிஷிகா கியூட்டா இருக்கிறீங்க சாப்பிடுறது. அக்கா கண்டைக்கு பர்த்டே இல்ல? அபிஷிகா தெரியுமா அக்கா கண்டைக்கு பர்த்டேண்டு? அவ பிஸியா இருக்காள், நான் புறா வைக்கிற மாதிரி இருக்காள். சரி பிரணவி, இன்னைக்கு பிள்ளைக்கு மூணாவது பர்த்டேயா?
சொல்லுங்க சொல்லுங்க. ஓமண்டு ஓம் சொல்லுங்க.
மூன்றாவது பர்த்டேயா? சரி, அப்பதான் கதைக்கணும், நீங்களாம் சொல்லணும், ஓம் சொல்லணும்.
ஓம் ஓம்
ஆ ஓம் ஓம். சரி, அப்போ இங்கே வர முடியாத உறவுகள் சில இருக்கும் இல்லையா?
ஓம்
வர முடியாத உறவுகளும் இருக்குல்ல, இல்லை இங்கே இருக்கிறார்களும் இருக்கலாம், யாரோ ஒரு ஆள். சரி, இந்த மாதிரி சர்ப்ரைஸாக வளமைக்கு மாறாக கொஞ்சம் எழுத்துல கேக் கொண்டு போனோம் சார். எழுத்துல அதே மாதிரி அவன் ஏஜ்லையும் கேக். அப்போ பச்சை கலர் தான் பிடிச்ச கலர் தான். சரியா? எல்லாத்துக்கும் வெற்றி கொடின்ற மாதிரி பச்சை கலர்லேயே எல்லாம் கொடி காட்டியிருக்காங்க. அந்த மாதிரி அவன் அந்த தமிழ்லையே பிரணவி என்று போடப்பட்டு அவளோட ஏஜ் போடப்பட்ட ஒரு கேக் கொண்டு. கேக் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
நல்லா என்ன கொஞ்சம் நிறைய பேர் வருவாங்களாம், வெட்டி சாப்பிட்றதுக்கு போதுமா இருக்குன்னு சொன்னாங்க.
இருக்கு.
அதனால தான் நிறைய கொண்டு சரியா கொஞ்சம் பெருசாகவே லென்த்தாக கொண்டு வந்தாச்சு. ஆளுக்கு ஒரு கேக் எடுத்தா சரி. சரி, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கேக். எந்த இடத்துக்கு எந்த இடத்துல டிசைட் பண்ணுங்க. எந்த குடும்பத்துக்கா பீனா எந்த குடும்பத்துக்கு, ராணா எந்த குடும்பத்துக்கு டிசைட் பண்ணி கொண்டு போவோம். சரியா?
ஓம்
ரைட். கேக்கோட சேர்த்து பிரணவி குட்டிக்கு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. எங்க அது பாஸ்கெட்? ஆ, மிக்கி வச்சிருக்கு. கொடுத்துருங்க மிக்கி.
நீங்களாம் பண்ணணுமா? அப்பா பண்ண மாட்டா.
நன்றி சொல்லணும்.
வேணும் thanks சொல்லுங்க.
ஆ கொடுங்க, பிரணவி கொடுங்க, பிரணவிட்ட கொடுங்க.
வேணும்
அவ ஏதோ செய்கிறா. அடே, அது என்னன்னே ஆச்சு?
நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லுங்க பேபி. நன்றி சொல்லுங்க.
நன்றி சொல்லணும்.
சொல்லுங்க.
சொக்கா கொடுத்ததில்ல மிக்கி மாமா தான் நன்றி சொல்லுங்க.
நன்றி சொல்லுங்க.
Thank you.
சொல்லுங்க.
சொல்லுங்க பேபி. தேங்க்ஸ்மா பேபிமா. பேபி thanks சொல்லுங்க.
பயங்கர பிஸியாக இருக்காள் இன்றைக்கு. மூடு இல்லை. நீங்கள் வேணா நாளைக்கு வாங்க.
சரி பா, thanks சொல்லுங்க மாமா.
சரி, ஓகே. சொக்கா பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? சொக்கா பிடிச்சிருக்கா?
ஓகேவா? பிடிச்சிருக்கா?
மாமாவுக்கு ஒரு சொக்கா தரீங்களா?
ஆ பேபி ஓம் சொல்லுங்க.
மாமாவுக்கு தெரியுங்க சொக்கா. தங்கச்சிக்கு பாப்பாக்கு சொக்கா குடிப்பீங்களா?
ஓம் சொல்லுங்க. ஓ
குடிப்பீங்களா?
கொடுக்குறீங்களா பேபி? கதைங்களே கதைங்களே பேபி.
நான் எல்லாம் போடுறேன்டையா. இதில் கிளற கிடந்தெல்லாம் போடுறேன். கிளறு கிளறு சரி வரா.
ஆமாம்.
அவா கூட காய்ச்சிடுவா கூட. அபிக்குட்டி அபிக்குட்டி. சரி, அந்த பாஸ்கெட் நாங்கள வாங்க வைப்போமா? ரைட். அதே மாதிரி பிரணவிக்கு பாக்ஸ்லையும் ஒரு கிஃப்ட் வந்தது.
இதில் கீழே வச்சுட்டு கீழே வைப்பான்.
சரியா? மிக்கி எடுத்து கொடுங்க. அது இருக்கா? ரைட், அதையும் கொடுங்க.
Thanks சொல்லுங்க. வேணும். நன்றி சொல்லுங்க பேபி.
சரி, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க.
நன்றி சொல்லுங்களேன்.
சரி, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. வா, உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. ரெண்டு வந்திருக்கணும்.
ரெண்டு பேருக்கும் வந்திருக்கு பேபி. இந்த இந்த பிள்ளைக்கு
வாவ், இதுல எது அவாக்கு எது வாக்குன்னு தெரியல. ஒன்று குட்டியா இருக்கும், ஒன்று பெருசா இருக்கும்.
இதான் பெருசு.
Okay, super. பிடிச்சிருக்கா?
நன்றி
சட்டை பிடிச்சிருக்கா? இப்போ மாற்ற போறீங்க சட்டையெல்லாம்.
நன்றி சொல்லுங்க.
மாத்தினா அழுவாள் ரெண்டு பேரும். ரைட், ஓகே. அப்புறம் ரைட், பிரணவி சட்டை பிடிச்சிருக்கா?
சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஜி அண்ணி ஆஜி 40 நாள் விரதம் தான் விரதம் போட இல்லையா?
பேபி
ஓமடு ஓமடு
பிரணவிக்கு சட்டை பிடிச்சிருக்கா?
தப்பினதோ
நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுவோம், ரெண்டு சின்ன ஒன்றும் செய்யலாது. ரைட். அப்போ அப்பா அம்மா பிடிச்சிருக்கா உடுப்பு?
ஓமோ.
ஆ நீங்கள் தானே போட போகிறீங்க. சரி ஓகே. அதே மாதிரி இப்போ கேக்கெல்லாம் வெட்ட போகிறோம் லாஸ்ட்டாக. சரியா? அவைகளுக்கு வாழ்த்து சொல்லி மனசார தங்களுடைய ஆசீர்வாதங்களையும் கொடுக்க சொல்லி குறிப்பிட்டவங்க அனுப்பி விட்டாங்க.
ஓகே நன்றி.
யாருன்னு கெஸ் பண்ணுங்க.
யாரு?
அபிக்கு தெரியும். அபி சொல்லுங்க யாருண்டு.
யார் அனுப்பி விட்ட பேபி இது? வேற ஒன்று. ஆ
இல்லை இவ்வளோ நேரத்தில் உருப்படியான காரியம் ஒன்று பண்ண விட்டீங்க. கையை காட்டினதே பெரிய விஷயம். ஆ வாய் தான் பேச முடியல, கையாவது காட்டுறீங்களே. இப்போ அடுத்த நடிப்பு, ஆனால் ரியாக்ஷன் காணாது.
மாமா மாமா
அபி கூட்டி நல்லா அடிக்கும். பிரணவி அம்மா இந்த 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 கடவுளே ஏன்
சரி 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 சரி.
சொல்லுங்க
அது திட்டுறாள் எங்களை கிரியா போங்களா அது.
சொல்லுங்க மாமா.
சரி பிரணவி அம்மா யார் கொடுத்தது இந்த பெரிய கேக்கு தான்? பிரணவி.
யார் வந்தது? மாமா.
பாத்தீங்களா?
யார் வந்தது?
மாமா கொடுத்தவர். எந்த மாமா? எந்த மாமா?
அர்ஜுன்
மாமாவோட பேர் என்ன? மாமாவுக்கு பேர் இல்லையா? மாமாவுக்கு பேர் இல்லையா?
என்ன பேர்?
பேரூர்
என்ன பேர் மாமாக்கு?
யோசிக்க அழிப்பா. சரி உங்களுக்கு என்ன பேர்? உங்களுக்கு என்ன பேர்? அபிய இறக்கி விட்டா இப்ப முழுக்கையும் சரி.
கேக் வெட்டுவோம்.
பேபி டைம் ஆகுது பேபி, சொல்லுங்க பேர் உங்களோட.
சரி இது கேட்டுமா, பிரணவி குட்டிக்கு இது யார் கொடுத்தாங்கன்னு அப்பா அம்மா சொல்லணும். கேரியா சொல்லுங்க.
யாரு?
தெரியலப்பா.
சரி அப்பா சொல்லுங்க. சரி அம்மா சொல்லுங்க.
தெரியலையே.
யாராச்சும் சொல்லுங்க ஐயா. இங்க யாருமே கதைக்க மாட்டாங்க.
இல்லாட்டி அத்தை அண்ணா
அத்தைண்ட அண்ணா மாமா.
அத்தேரு அண்ணா மாமா.
ஓகேயா?
மாமா
ஆ என்ன பேர் மாமாக்கு?
மாமா கொடுத்ததா?
தெரியும். அத்தை
இல்ல அவங்க இல்ல. கொஞ்சம் கொஞ்சம்
அவங்க இல்லையா?
ம்
மாமா
இங்கேயா
யாருக்கு தெரியும் எங்க நிக்கிறான் சொல்லவே இல்லை எங்களுக்கு. எங்கேயோ இருக்காங்க.
மூன்று மாமாக்கள் இருக்கீங்க, யாருன்னு சொல்றது?
இல்ல இது மாமா லிஸ்ட்லயே வராது.
மாமா
கொஞ்சம் மேல, கொஞ்சம் மேல வரும். நீ
தாத்தா
தாத்தா
உங்களாதாவா? எந்த நாடு நிற்கிறார்? ஜப்பான்லையா? அப்ப
அங்கே
ஜெர்மன்
இரண்டு பண்றான் நீ ஏர் பண்ற
ஜெர்மன்
யாரு?
தெரியல, நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லிருங்க. அப்ப இந்த சொல்லி வாய விட்டு.
அதுதான்
இல்ல இவங்க கிட்ட கிட்ட கெஸ் பண்றான். சொல்றாரு என்ன கிட்ட வரான்.
அவர் தான் கொடுத்தார், ஆனா கொடுக்க சொன்னது வேற யாரு.
இல்ல நீங்களே சொல்லுங்க டைம்.
இல்ல அவன் கிட்ட வந்தவன் இப்ப சொல்றா கண்டுபிடி உன்னால ஏழு.
அந்த மாமா தான் யார் கூட வாங்கியிருக்காரு, அது யாரா இருக்கு?
சரி, யார் நான் சொல்லி ரொம்ப இழுக்க விரும்பல, பாவம் நீங்க வேற வேர்க்க இருக்கீங்க.
ம். ஆ
யாருன்னு சொன்னால் அம்மம்மா அண்ட் தாத்தா.
ஆ ஐயடா.
அவங்க தான் செய்தது. சரி, அவங்க தான் சர்ப்ரைஸா இந்த மாதிரி செய்தது. சரியா, நீங்களே கலைச்சு கொள்ளுங்க.
ம், பாத்தியா?
ரைட், ஹாப்பியா?
ஏய்,
சரி, ஏன் அழுவான்? சரி, ஒரு மகிழ்ச்சியை ஒரு உருவாக்கத்தான் அப்படி பண்ணது, அழுகிறதுக்காக இல்லை.
பாத்தியா அம்மா?
சரியா, எப்பயும் உறவுகள் ஒரு சில நேரங்கள்ல தங்களுடைய முழு விதமான அன்பையும் காட்டிக்கொள்ள முடியும். சரியா, எல்லாருலையும் எல்லாருக்கும் பாசம் எல்லா இடத்துலையும் இருக்கும். அதை வெளிக்காட்டுறதுக்கான தருணங்கள் வரணும். சரி, அவ்வளவுதான். ரைட், ஹாப்பியா பாக்காக்கு? பிரணய்க்கு ஹாப்பியா?
நன்றி சொல்லுங்க.
தாத்தா பாட்டி தான் கொடுத்தாங்க. ஹாப்பியா பிள்ளைக்கு? டோய் தங்கமணி ஹாப்பியா? எனக்கு இந்த இவங்க இவ்வளவு நல்லவமா தெரியல, ரொம்ப குழப்படி போல இருக்கு. இன்னைக்கு மட்டும் நாசுக்கா இருக்கிற மாதிரியே தோணுது. ரைட், ஓகே, அப்ப நான் ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடுறோம். சரியா, என்ன சொல்ல போறீங்க அக்கா?
ம் ம். ஏ ம். ஏ,
அக்காக்கு தான் மன மகிழ்ச்சி போல, அதிகமான மகிழ்ச்சி போல.
பாட்டியா அம்மாவை? ம்.
சரி அம்மா, என்ன சொல்ல போறீங்க? நீங்க எல்லாம் சொல்லணும்.
என்ன சரியா?
படிக்க வேணாம் மாமா. ஓகே, மாட்ட கொளுத்துவோம், ஃபயர் கொளுத்துவோம், கொளுத்துவோம். சொல்லுங்கள், சரியாக சொல்லுங்கள். இல்ல நீங்க ஹாப்பியா இருக்கீங்கன்னு தெரியுது, அது ஆனந்த காண்டினதெல்லாம் விளங்குது. சொல்றதுக்கு தான் வார்த்தை இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இல்லாட்டிக்கு நாங்க குடும்பமாக கதைக்க மாட்டோம், மௌன விரதம் தான் நான் விட்டுட்டு போயிருந்தேன்.
சரி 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 சரி.
சரி அப்பா சொல்லுங்க, அக்கா சொல்ல மாட்டா, நீங்க சொல்லுங்க.
என்னத்த சொல்றது?
ஏதேடா சொல்றது, ஏற்பாடு வந்து எதிர்பார்க்கல இந்த மாதிரி செய்வாங்கன்னு, கூட இருந்துகிட்டே இந்த மாதிரி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல.
ஏற்பாட்டுக்கு நன்றி. நன்றி. ம். இல்லை, செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. நன்றி. இல்லை.
ரைட், அப்படித்தானே சில விஷயங்கள். ரைட், வாழ்த்துக்கள், எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும்.
ம்.
சரியா, இரண்டு தெய்வங்களை பெற்றிருக்கிறீங்க, அதே பெரிய விஷயம். ரைட்டா, ஆம்பளை பிள்ளை எல்லாம் ஒரு வரமுன்னா இந்த பொம்பளை பிள்ளை கிடைக்கிறது அது தெய்வமே வந்த மாதிரி. சரியா, அப்ப அழகான பிள்ளைகள், என்ன கொஞ்சம் நடிப்பு காலில் ரெண்டு பேரும், அதான் கொஞ்சம் பிரச்சனை வச்சு செய்வாள் நினைக்கிறேன் அம்மா அப்பா. ரைட், வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Pranavi, happy birthday to you.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
இல்ல கேட்டுங்க, வெரி குட்.